ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஷார்ட் லைவ் பார்க்கலாம். ரொம்ப நேரம் லைவில் ஸ்பெண்ட் பண்ணல. ஆக்சுவலாக இன்ஃபார்ம் பண்ணாமல் லைவ் போட்டுட்டேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லாஸ்ட் லைவில் வந்து அறம் சார்ந்த நூல்கள் பார்த்தோம். யாராவது ஏதாவது கமெண்ட் பண்ணி நான் கம் பார்க்கலன்னா கோச்சிக்காதீங்க. நான் இன்னும் லேப்டாப் ஆன் பண்ணலை, அதுக்காக தான். ஓகே, பார்க்கலாம் இன்றைக்கி. ம் சாரு சூர்யா ஹாய் ஹாய், இப்போ தான் ஆன் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம பார்த்த இந்த அறநூல்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நாலடியார், நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி. சக்தி ஹாய் சக்தி, வாங்க வாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இதில் இருக்க விஷயங்கள் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறமா அடுத்து என்ன பார்க்கலாம், இன்றைக்கி என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, பழமொழி நானூறு. இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட் என்னென்னா, பழமொழி நானூறு அண்டு திரிகடுகம் ரெண்டுமே பார்க்க போகிறோம். ரெண்டுத்துக்கும் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண மாதிரி தான் எல்லாத்துக்கும் தனித்தனியாக டெஸ்ட்டு வைக்கிற வைக்கிறோம் அப்படின்றத விட மொத்தமாக அந்த யூனிட் செவனில் இருக்க எல்லா அறம் தொடர்பான நூல்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் டெஸ்ட்டையும் லைவையுமே கொஞ்சம் வேகமாக முடிக்க போகிறேன். நோட்ஸ் மட்டும் பார்த்துட்டு. இப்போ என் பையன் எந்திரிக்கிற டைம் ஆயிடுச்சு, அதுக்காக தான். ஓகே, பழமொழி நானூறு பார்க்கலாம். பழமொழி நானூறு இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முன்றுறை அரையனார் அப்படின்றவர் தான் ஆசிரியர். இதில் முன்றுறை அப்படின்றது அவருடைய ஊர் பெயர், அவர் இருந்த ஊர் பெயர் தான் அந்த முன்றுறை. அரையன் அப்படின்ற பட்டம் இவருக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கூறுறாங்க. இதெல்லாம் ஏன் ஒரு சிலர் சொல்கிறாங்க, இது காரணம் இப்படியா இருக்கலாம் அப்படியா இருக்கலாம் அப்படின்னா, இவங்க எல்லாம் ரொம்ப பழைய காலத்தில் வாழ்ந்தவங்க, சங்க இலக்கிய பாடல்கள் இதெல்லாம்ன்றனால தான் அதுக்கு சார்ந்த தொடர்பான நூல்கள் நமக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப கம்மி அப்படின்றனால தான் இப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் இதில் வருது.
இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். சமண சமயம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு லைவ் பார்க்குற யாருக்காவது தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. குறளரசன் வாங்க வாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு என் லேப்டாப்ல? சமண சமயம் அப்படின்றது உருவ வழிபாடு இல்லாமல் இயற்கையை வணங்குறது தான் வந்து சமண சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதில் இருக்க பாடல்கள் மொத்தம் இதில் இருக்க பேர்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் நானூறு பாடல்கள் பேரே இருக்கு பாருங்க, பழமொழி நானூறு அப்படின்னும் போது இதில் கண்டிப்பாக நானூறு பாடல்கள் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இதில் இருக்க பாடல்கள், குறளரசன் ஹாய்ப்பா வந்துட்டீங்களா? இதில் இருக்க பாடல்கள் பாவகையால் இயற்றப்பட்ட பாடல்கள். அப்போது பழமொழி நானூறு எவ்வகை பாவகையால் ஆனது அப்படின்னா அது வெண்பாவால் ஆனது. நம்ம ப்ரீவியஸாக பார்த்த எல்லாமே வெண்பாவால் தான் இயற்றப்பட்டது, இதுவும் அதே தான். அதாவது பழமொழி நானூறு அப்படின்ற பெயர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஒரு கதையோ வரலாற்று நிகழ்வோ கட்டி உரைக்கப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்த ஒரு மாரலை நமக்கு கொடுத்துட்டு கடைசியில் என்ன பண்றாங்க, பாடலின் இறுதியில் பழமொழி நீதி சுட்டப்படுவதால் அதனால இதுக்கு பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் வந்துச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கதை சொல்றாங்க, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இதுதான் அப்படி அப்படின்ட்டு கிடையாது. இப்போ இதுக்கு ரிலேட்டடாக நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டு அப்புறமா அந்த எண்டில் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா ஒரு பழமொழியை உங்களுக்கு சொல்றேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அப்போ இதுதான் இங்க சொல்ல வராங்க. அப்போ ஒரு கதையோ இல்லைன்னா ஒரு வரலாற்று நிகழ்வோ கட்டி ஒரு விஷயத்தை அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கடைசியில் அதுக்கு ரிலேட்டடாக ஒரு பழமொழி வச்சு சொல்றாங்க. இதுதான் பழமொழி நானூறு. இதுக்கு சொல்லப்படுற வேற வேற பெயர்கள் இப்போ நம்ம மேலே பார்த்தோம்ல, இப்போ அறவுர கோவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம், ஆத்திச்சூடியின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸாக நம்ம பார்த்தோம். அதே போல பழமொழி நானூறுக்கு சொல்லப்படுற வேற சில பெயர்கள் என்ன அப்படின்னா பழமொழி, சொல்வாக்கு, முதுமொழி, உலக வசனம். இதெல்லாம் பழமொழி நானூறுக்கு சொல்லப்படுற வேற வேற பெயர்கள். இதுல மேற்கோள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேற்கோள் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸா பார்த்தோம்ல நோட்ஸ், அதே தான் இதுலயும். இந்த இந்த அடிகள் பழமொழி நானூறுல இருந்து எடுக்குது. மோஸ்ட்லி கேட்ட கொஸ்டின்ஸ். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அணியெல்லாம் ஆடையின் பின் இவ்வடிகள் இடம்பெற்ற பாடலடி இப்படி கேட்டிருந்திருக்கலாம். இதுதான் வந்து மேற்கோள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சில இதை கொடுத்துருக்காங்க. கடன் கொண்டும் செய்வார் கடன், கற்றலில் கேட்டலே நன்று, குன்றின் மேல் இட்ட விளக்கு. இந்த குன்றின் மேல் இட்ட விளக்கு நம்ம நிறைய இடத்துல எக்ஸாம்பிளா பார்த்துருப்போம். ம தனிமரம் காடாதல் இல் அப்படின்ற பழமொழி. திங்களை நாய் குரைத்தற்று. திங்கள்னா இந்த இடத்துல நிலாவை சொல்றாங்க. நிலாவை பத்தி நாய் குலைச்சா யாருக்கு அதுல கெடுதல்னா நிலா, நிலாக்கு கிடையாது, நிலாக்கு ஒன்றுமே தெரிய போகிறதில்ல, நாய் தான் தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு மீனிங் அதில். நுணலும் தன் வாயால் கெடும். இப்போ இதெல்லாம் வந்து மேற்கோளாக சொல்லப்படுற அடிகள். இந்த பழமொழி நானூறை பற்றின பொதுவான குறிப்புகள் இதுவும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நம்ம மேலே பார்த்த நாலடியார், நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, அப்புறமா பழமொழி நானூறு, இந்த நாலு நூல்களுமே பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? முப்பெரும் நூல்களில் உள்ள முப்பெரும் அறநூல்கள், அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே சொல்லப்படுற பெரிய அறநூல்களில் ஒன்று இந்த பழமொழி நானூறு. திருக்குறள், நாலடியார் மாதிரியே பழமொழி நானூறும் மிக பெரிய ஒரு பாடல் தொகுப்பை வச்சிருக்கு. தொல்காப்பியர் பழமொழியை முதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ முதுமொழி அப்படின்னு சொல்றவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல பவநந்தி முனிவர், தொல்காப்பியர், திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் கொடுத்தாங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது தொல்காப்பியர். பழமொழி என்ற சொல் முதன் முதலில் அகநானூற்றில் வருகிறது. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நமக்கு போர்ஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் நான் கேதர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ நிறைய வெப்சைட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கேதர் பண்ணி நான் போடுறது தான் இந்த நோட்ஸ் வீடியோ. அதனால தான் நான் டெஸ்ட்டுக்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ தொல்காப்பியர் பழமொழியை என்னன்னு சொல்லியிருக்காரு, முதுமொழின்னு. பழமொழி அப்படின்ற சொல் முதல் முதல்ல அகநானூறுல வருது. இந்நூலை பதிப்பித்தவர் யாரு? செல்வ கேசவராய சேகர், செல்வ கேசவராய சேகர முதலியார். இவ்வளோ பெரிய பேர் பாருங்க, செல்வ கேசவராய சேகர முதலியார். நெக்ஸ்ட் உரையாசிரியர். இந்த உரைக்கு ஒரு ஆசிரியர் இருப்பார், தொகுத்து ஒரு ஆசிரியர் கொடுத்திருப்பார். அவர் யாரு அப்படின்னா திருநாராயண ஐயங்கார் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வைணவர்கள் தான் இருந்திருப்ப இருப்பாங்க இதுல, அதாவது பெருமாள் திருமால் வழிபடுறவங்க தான். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் இதுவே. இப்ப நம்ம ப்ரீவியஸா பார்த்தோம்ல, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல சிறியது இது, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல பெரியது இது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மிகுதியாக வரலாற்று குறிப்புகள், நல்ல விஷயத்தை கீ பாயிண்ட் எதுன்றதை பார்த்து நம்ம நோட்ஸ் படிக்கணும். வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் இதுதான். பழமொழிக்கென அமைந்த பழமொழிக்கென அமைந்த ஒரு முதல் தமிழ் நூலும் இந்த பழமொழி நானூறு தான். இதுல இருக்க நூலை எப்படி பகுத்திருக்காங்க அப்படின்றது அடுத்த கான்செப்ட். அதாவது இதுல இதுல இருக்க பெரும் பிரிவுகள் மொத்தம் ஐந்து. இயல்கள் அப்படின்னு சொல்லப்படுறது முப்பத்தி நாலு. இயல்கள்னா நம்ம அந்த யூனிட்ஸை சொல்லுவோம். அந்த யூனிட்ஸ்குள்ள ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அப்போ பிரிவு ஒண்ணு அப்படின்ற பிரிவுல ஒழுக்கம், கல்வி, புகழ் பற்றியது. அப்போ ஒன்பது யூனிட் வந்து எதுக்காக இருக்குன்னா கல்வி, ஒழுக்கம், புகழ் இதுக்கு ரிலேட்டடா இருக்கு.
ஏழு இயல்கள் எதுக்காக இருக்குது? அதாவது பிரிவு டூ சான்றோர் நட்பின் இயல்பு, இந்த ரெண்டு கான்செப்டை ஏழு இயல்களாக வச்சுருக்காங்க. முயற்சி பொருள் பற்றியது எட்டு இயல்களாக வச்சுருக்காங்க. அரசர் அமைச்சர் பாடல் பற்றியதை ஆறு இயல்களாக வச்சுருக்காங்க. இதுலேயும் இல்வாழ்க்கை, உறவினர், வீடு நெறி, அதாவது அதாவது வாழ்க்கை ஒரு குடும்பம் ரிலேட்டடாக அகம் சார்ந்த இலக்கியம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு நான்கு இயல்களாக வச்சுருக்காங்க. இப்போது இந்த பழமொழி நானூறு நம்மளுடைய போர்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம எப்படி நம்ம நாலடியார் இல்லை, திரிகடுகம் இல்லை, முதுமொழி காஞ்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். நம்ம போர்ஷனில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த பழமொழி நானூறு இப்போ நம்ம படிக்கிற ப்ரெசண்ட்டாக இருக்கிற புக்கில் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புற page number hundred and forty எயிட்டில் இருக்குது. என்ன பாட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மாரியொன்று வந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கிலால் ஒன்று ரா முன்றிலோ இல். இதுல இந்த ஒன்று ரா முன்றிலோ இல் அப்படின்றது தான் பழமொழி. அப்போ நம்ம படிக்கும் போது நமக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் பழமொழி நானூறுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதில் பாடல்னு ஒன்று இருக்குது, நமக்கு போர்ஷனாக பழமொழி நானூறு கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது அந்த பாடலை நம்ம நல்லா பார்த்துக்கணும். என்ன விஷயங்கள் இதில் பழமொழி, ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்றது இதில் பழமொழி. இப்போ நம்ம மேலே பார்த்தோம்ல, இதெல்லாம் நமக்கு நார்மலாக ஒரு பழமொழி நானூறுனா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க கூகுளில். இதுவே நூல்கள், அதாவது புத்தகத்தில் நமக்கு கொடுத்துருக்க விஷயங்கள் என்ன பழமொழி நானூறு பற்றி அப்படின்னா அது ஒரு ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி பார்க்கலாம். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இவருடைய காலம் வந்து நமக்கு விக்கிபீடியாலேயோ கூகுள்லேயோ இல்லை, ஆனால் புக்கில் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இவருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. நம்ம ப்ரீவியஸாக பார்த்த எல்லா அறநூல்களுமே நான்காம் நூற்றாண்டு ஐந்தாம் நூற்றாண்டு இந்த ரெண்டு நூற்றாண்டுக்குள்ளே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என்று அறிய முடிகிறது. இதுல பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுன்றது கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். இதுல நானூறு பாடல்கள் இருக்குன்றது காமனான விஷயம். அதனாலதான் அதுக்கு பெயர் பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம் பெற்றிருப்பதால் இது பழமொழி நானூறு என்ற பெயர் பெற்றுள்ளது. இதுல இருந்து ஒரு பாட்டு தான் நமக்கு இங்க புக்ல கொடுத்துருக்காங்கன்ற இந்த குறிப்புகள் புக்ல கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம ஒன்ஸ் ஒரே ஒரு முறை பழமொழி நானூறை ரீகால் பண்ணலாம்.
ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை அப்படின்றது அவருடைய ஊர் பெயர், அரையன் அப்படின்றது அவருடைய பட்டம். இவருடைய சமயம் சமண சமயம். இதுல இருக்க பாடல்கள் நானூறு பாடல். இதுல இருக்க பாவகை வெண்பாவகை. ஒரு கதையோ இல்லை வரலாற்று நிகழ்வோ அதுல உரைத்து அதை வந்து ஒரு பாட்டா எழுதி கடைசியில பழமொழி மூலமா இதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த பழமொழி நானூறுக்கு கொடுக்கப்படுற வேறு சில பெயர்கள் என்னன்னா பழமொழி, சொல்வாக்கு, முதுமொழி, உலக வசனம். இதுல காட்டப்படுற மேற்கோள் அரிகள் என்ன என்னன்னா அணியெல்லாம் ஆடையின் பின் கொன் கடன் கொண்டும் செய்வார் கடன், கற்றலில் கேட்டலை நன்று, குன்றின் மேல் இட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல் திங்களை நாய் குரைத்தற்று, நுணலும் தன் வாயால் கெடும். பொதுவான குறிப்புகள்னு இப்போதான் நம்ம பார்த்தோம். தொல்காப்பியர் முதல் முதலாக பழமொழியை முதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் தொல்காப்பியர். பழமொழி அப்படின்ற சொல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அகநானூறுல வந்திருக்கு. இதை பதிப்பித்தவர் யாரு அப்படின்னா செல்வ கேசவராய சேகர முதலியார். இதுக்கு உரையாசிரியர் திருநாராயண ஐயங்கார். பதினெட்கீழ்கணக்கு நூல்களையே வரலாற்றுகளை கூறுற ஒரே நூல் இதுதான். பழமொழிக்குன்னு தனியா அமைந்த முதல் நூலும் இதுதான். இதை எத்தனை பிரிவுகளா பிரிக்கிறாங்க? இதுல மொத்தம் ஐந்து பெரும் பிரிவுகள் இருக்கு. அதாவது மொத்தம் முப்பத்தி நாலு இயல்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரிவு எதுக்கு? கல்வி, ஒழுக்கம், புகழ். அதுல ஒன்பது இயல் இருக்கு. பிரிவு ரெண்டு சான்றோர் நட்பின் இயல்பு பற்றியது. இதுல ஏழு இயல்கள் இருக்கு. பிரிவு மூணுல ஆஹ் முயற்சி பொருள் பற்றியது எட்டு இயல்களா இருக்கு. பிரிவு நாலுல அரசர் அமைச்சர் பாடல் பற்றியது, இது ஆறு இயலா இருக்கு. பிரிவு ஐந்துல இல்வாழ்க்கை பற்றியது, இது நான்கு இயலா இருக்கு. இதுக்கு ரிலேட்டடா தமிழ் புக்ல நமக்கு கொடுத்துருக்க பாடல் செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்ல விருந்தோம்பல் page number hundred and forty எயிட்ல இருக்கு. லைவ் முடிஞ்சோடனே டைம் கிடச்சிதுன்னா போய் பாருங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திரிகடுகம். திரிகடுகத்தை பத்தின பாடல்கள் நம்ம தமிழ் புக்ல இல்லை. ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலம் நிறைய இருக்கு. சிறுபஞ்ச மூலம் கொடுத்துருக்காங்க. பட் திரிகடுகத்துக்கான பாடல் நம்ம தமிழ் புக்ல இல்லை. பட் இருந்தாலும் நமக்கு தேவைப்படுற ஒரு சில விஷயத்த டிஎன்பிஎஸ்சிஏ நோட்ஸாக நமக்கு கொடுத்துருக்கு. என்னென்ன கொடுத்துருக்கு அப்படின்னா திரிகடுகத்துடைய ஆசிரியர் நல்லாதனார். ஓகேங்களா? இவர் திருநெல்வேலி மாவட்டம் திருத்து அப்படின்ற ஒரு ஊரை சேர்ந்தவர். செரு அடுத்தோள் நல்லதான் நல்லாதான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பத்தி பாயிரத்துல குறிப்பிடுறாங்க. அப்போ இவர் வந்து ஒரு போர் வீரரா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. அப்போ ஒரு சில விஷயங்கள்ல இவங்களை பத்தி கொடுத்துருக்கிறத வச்சுதான் இவங்க யாரு என்ன அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் நெக்ஸ்ட் இது நூத்தி ஒரு பாடல்கள் இருக்கு. ஆக்சுவலா நூறு பாடல்கள். அந்த ஒண்ணு அப்படின்றது கடவுள் வாழ்த்து பாடலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுவுமே வெண்பாவால ஆனது. ஸோ நம்ம பார்த்த எல்லா அறநூல்களும் இப்போ வரைக்கும் பார்த்த நூல்கள் எல்லாமே வெண்பாவால இயற்றப்பட்டது. இதுக்கு எதனால திரிகடுகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்த பெயர் காரணம் இது வேற ஒண்ணு, பெயர் காரணம் சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும்.
ஓகே, சுக்கு மிளகு திப்பிலி இது மூணுமே உடல் நோயை போக்கும். அதே மாதிரி இந்த நூலில் இருக்க ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு பாட்டும் மூணு மூணு கருத்துக்களை வச்சு தான் எடுத்திருப்பாங்க. இந்த மூணு கருத்துக்களும் உள்ளத்தின் நோயை தீர்க்கும். உள்ளத்தின் நோய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதெல்லாம் சொல்லுவோம்? நமக்கு வர பொறாமை, ஆஹ் ஒரு சில வஞ்சனையான குணங்கள், இந்த பாடல் படிச்சா அதெல்லாம் போகுமா? அந்த மாதிரி தான் இந்த பாடல்களை அவங்க செட் பண்ணியிருக்காங்க. திரி அப்படின்றது மூணு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். திரி அப்படின்றது த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இருந்து தான் இங்கிலீஷ்க்கு போச்சு. ஓகேங்களா? திரி அப்படின்றது மூன்று. கடுகம் அப்படின்றது காரமுள்ள ஒரு பொருளோட பெயர். பொதுவான குறிப்புகள். இந்த சுக்கு மிளகு திப்பிலி அப்படின்றது திவாகர நிகண்டு. நம்ம பார்த்தோம்ல, இந்த பிங்கள நிகண்டு, திவாகர நிகண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இலக்கண நூல்கள், இலக்கிய நூல்கள் இருக்கும். அதுல இதுல வந்து திவாகர நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது கூறப்படுது. இதுலயுமே கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றி தான் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு நூல்லையும் ஒரு ஒரு பாடல்லையும் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் அப்படின்ற சொல் வருமா. இம்மூன்றும் இம்மூவர் அப்படின்ற சொல் எல்லா பாடல்லையும் வரும். மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற ஒரே நூல் இதுதான். இந்நூலில் அறுபத்தி ஆறு பாடகங்களில் நன்மை தருபவை எவை என்பது பற்றி கூறப்பட்டுள்ளது. எதெல்லாம் நன்மையை கொடுக்கும், அப்போ முப்பத்தி நான்கு பாடல்கள்ல தீமை தருவது எது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அறுபத்தாறு பாடல்கள்ல எது நன்மையை கொடுக்கும்னும், முப்பத்தி நாலு பாடல்கள்ல எது தீமையை கொடுக்கும் அப்படின்னும், முப்பத்தி ஐந்து பாடல்கள்ல கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்த பத்தியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க. நம்ம வந்து இந்த டைம் பாஸ் ஆகலைன்னா எவ்வளோ புக்ஸ் படிக்கிறோம். அதெல்லாம் பண்ணாம இதை ஒரு ஹேபிட்டாக ஆக்கிக்கணும் போல. இந்த பழமொழி நானூறு, திரிகடுகம், அகநானூறு, புறநானூறு, இந்த மாதிரி தமிழ் இலக்கியங்களை படித்தாலே போதும் போல, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முன்னூறு கருத்துக்கள் இந்நூலில் கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? பழமொழி திரிகடுகத்துக்குன்னு சொல்லப்படுற முக்கிய அடிகள். ஏன்னா நமக்கு திரிகடுகம் ஓல்டு புக்கில் இருக்கு போல, நியூ புக்கில் இல்லை. நான் fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, tenth வரைக்கும் பார்த்துட்டேன். லெவன்த்து டுவெல்த்து நான் பார்க்கல. லெவன்த்து டு டுவெல்த்தில் ஒரு வேளை இருக்கா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணி இருந்தால் படிச்சுக்கோங்க, அவ்வளோதான். முக்கிய அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் சொல்கிறாங்கன்னா, நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், மனசே வீடு அப்படின்றாங்க. மனசுக்கு தெரிஞ்சு பண்ணக்கூடாது அப்படின்றார் அப்படின்ற ஒரு மீனிங் இருக்கு. வேளாண் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான், நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும், நட்பின் கொழுநனை பொய் வழங்கின் இல்லாகும், கொண்டான் குறிப்பறிவால் பொண்டாட்டி.
எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? ஓகே, திரிகடுகத்தை பற்றி இன்னொரு ஒரு தடவை ரீகால் பார்த்துக்கலாம். திரிகடுகத்துடைய ஆசிரியர் நல்லாதனார். நல்லா நல்லா மைண்டில் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். திரிகடுகம் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் பிறந்திருக்காரு. செரு அடுத்தோள் நல்லாதான் அப்படின்னு நல்லாதான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி பாயிரத்தில் குறிப்பிடுறனால இவர் ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. இதில் மொத்தம் நூறு ப்ளஸ் ஒன்று, அந்த ஒன்றுன்றது கடவுள் வாழ்த்து பாடலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பாவகை வெண்பா. இதுக்கு எதுக்கு சுக்கு மிளகு திப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு அப்படின்னா, சாரி திரிகடுகம் அப்படின்னு பேர் வந்ததுன்னா, மூன்று கடுகம், அதாவது மூன்று கடுகம்னா சுக்கு மிளகு திப்பிலி, இது உடல்ல இருக்க எல்லா நோயையும் போக்கும். அதே போல இந்த திரிகடுகத்துல இருக்க ஒவ்வொரு பாடல்ல குடு கொடுக்கப்படுற மூணு மூணு கருத்தும் நம்மளுடைய உள்ளத்துல இருக்க நோயை போக்கும். திரி அப்படின்னா மூன்று, கடுகம் அப்படின்னா காரமுள்ள பொருள். இது திவாகர நிகண்டு அப்படின்றத பத்தி குறி அதுல இருக்கிற ஒரு பா அதுல அதுக்கு ரிலேட்டடா ஒண்ணு குறிப்பிடப்படுது. இதுல திருமாலை பற்றி கடவுள் வாழ்த்து பாடல்ல சொல்லியிருக்காங்க. இதுல இருக்க ஒவ்வொரு பாடல்லையும் இம்மூன்றும் இம்மூவர் அப்படின்ற ஒரு சொல் வருது. மருந்து பெயர் பெற்ற நூல் இது. இதுல அறுபத்தி ஆறு பாடல்கள் நன்மை தருபவை எவை அப்படின்னு சொல்லப்படுது. முப்பத்தி நாலு பாடல்கள் தீமை தருபவை எவைன்னு சொல்லப்படுது. முப்பத்தி ஐந்து பாடல்கள் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இதுல மொத்தம் முந்நூறு அறக்கருத்துக்கள் இந்நூலில் கூறப்ப கூறப்படுகிறது. நூறு பாடல், ஓகேங்களா? ஒரு ஒரு பாடல்லையும் மூணு மூணு கருத்துக்கள், அப்போ முந்நூறு கருத்துக்கள் இந்த பாடல்ல கூறப்படுது. இவ்வளவுதான் விஷயம். முக்கிய அடிகள்னு சொல்லிட்டு இப்பதான் நான் ரீட் பண்ணி காமிச்சேன். இப்போ வரைக்கும் இந்த அறம் சார்ந்த நூல்கள்ல நம்ம பார்த்த விஷயங்கள் என்ன என்னன்னா, நாலடியார், நாலடியாரும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. நான்மணி கடிகை பார்த்தோம், நான்மணி கடிகையும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. அதுக்கப்புறமா என்ன பார்த்தோம், முதுமொழி காஞ்சி பார்த்தோம். இந்த முதுமொழி காஞ்சி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றா அப்படின்ற மாதிரி இங்கே எதுவும் இல்லை. பட் முதுமொழி காஞ்சியும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுன்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்த பழமொழி நானூறும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, திரிகடுகமும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதே மாதிரி எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்க இன்னொரு விஷயம் என்னென்னா பாவகை, வெண்பாவால தான் எழுதப்பட்டிருக்கு எல்லாமே. ஓகே, நம்ம நாளைக்கு என்ன நோட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இப்போ நம்ம அஞ்சு பார்த்துட்டோம். அஞ்சுனா இதோ இதோட சேர்த்து திரிகடுகம், பழமொழி நானூறு, அப்புறமா முதுமொழி காஞ்சி, அதுக்கப்புறமா நான்மணிக்கடிகை, நாலடியார், ஐந்து பார்த்துட்டோம். ஃபைவ் முடிச்சிட்டோம். அப்போ அடுத்த ஃபைவ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து நிறைய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணப்போ நம்ம புக்கில் இல்லை நம்ம புக்கில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற ஒரு சில விஷயங்கள் எல்லாமே ஓல்டு புக்கில் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடச்சிது அப்படின்னா ஓல்டு புக்கில் பாருங்கள். ஓல்டு புக் நமக்கு ஆன்லைன்லேயே பிடிஎஃபாக அவைலபிளாக இருக்குது. நிறைய இந்த டெஸ்ட் ஆப்லலாம் கூட ஓல்டு புக் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் அதை போய் செக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம பேக் இருக்க அறநூல்கள் தொடர்பான விஷயத்தை பற்றின நோட்ஸ் பார்க்கலாம். Tata, bye bye. ஏன் நான் இன்றைக்கி லைவ் இவ்வளோ வேக வேகமாக முடித்து ஓடுறேன்னா, என் பையன் எந்திரிக்கிற டைம் ஆயிடுச்சு. அவன் எந்திரிக்கும் போது நம்ம பக்கத்தில் இல்லைன்னா அதோட ஆரம்பிப்பான் ஆரம்பிப்பான் அழுவான் அழுவான், ஹாஃப் அன் ஹவர் அழுவான். எதுக்கு அழுகுறான்றதே நமக்கு தெரியாது. அதுக்காக தான் அப்படி ஓடுறேன். போடுற ஷார்ட்ஸை ரெகுலராக பாடு பாருங்கள். நமக்கு இந்த மாதிரி பெரிய வீடியோவில் இருக்கிற விஷயங்களை ஷார்ட் வீடியோவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். ஸோ ஷார்ட்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். போஸ்ட்டில் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுற குவிஸ் போடுறேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிஎஃப் வந்து சொல்லணும்னு இருந்தேன். பிடிஎஃப் நான் மொத்தமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இன்னும் ஒரு அஞ்சு அறநூல்களுக்கு ரிலேட்டடாக நான் இதுலேயே தான் அட்டாச் பண்ண போகிறேன். அட்டாச் பண்ணோன்னே மொத்தமாக சேர்ந்து நமக்கு ஒரு விஷயமா கிடச்சிரும். தனித்தனி பிடிஎஃப் வச்சுருக்கிறத விட அறநூல்களுக்கு ரிலேட்டடான எல்லா பிடி எல்லா நோட்ஸும் ஒரே பிடிஎஃப்ல இருக்க போல் நமக்கு கிடச்சிரும். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு லைவ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் என்னோடய நம்பர் தெரிஞ்சாருக்குமே எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். Charu Surya, thank you thank you so much. பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.